போயிட்டு வரேன் மாமா.
ஆ அள்ளி பார்த்து போயிட்டு வாண்ணம்மா, அங்கேயே இருந்துடாத, சாயந்தரமா வீட்டுக்கு வந்துரு.
ஆ சரிங்க மாமா.
பார்த்து பத்திரம்.
ஆ சரி மாமா.
எங்கக்கா போனோம்?
அண்ணே உடன்குடிக்கு போகணும்.
75 ரூபாக்கா.
ஆ இந்தாங்கண்ணே.
இன்னைக்கு ஒரு ஆட்களையும் காணுமே பஸ்ல. ஆமாண்ணே, வெறும் பஸ்ஸா ஓடுது. ஓனர்கிட்ட என்னதான் சொல்லியே தெரில. அந்த பாட்டை போடுங்க, பாட்டு கேட்டுட்டாவது போவோம்.
நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ.
நம்மளை பார்த்ததும் அத்தையும் அம்மாச்சியும் ரொம்ப சந்தோஷப்படுவாவே. சர்டிஃபிகேட்டை வீட்டில் மறந்து வச்சுட்டு இருந்தது நல்லதாக தான் போச்சு. பாவம், இது வரைக்கும் நம்மளை பிரிஞ்சிருந்ததே இல்லை.
எங்கி செல்லும் வெள்ளம் பருவனான ஊடலோ.
இம்மா இன்னும் ஒரு பஸ்ஸு கூட வரல. இன்னைக்கு விசாகம் இல்லாட்டி அதான் அவ்வளவு பஸ்ஸும் திருச்செந்தூருக்கும் உடன்குடிக்கும் தானே ரூட் அடிக்கும். ஏதாவது ஆட்டோ வந்துச்சுன்னா பிடிச்சிட்டு போவோம். இம்மா ஆட்டோவுக்கு நிறைய துட்டு ஆகும்ல. டி எவ்வளவு ஆயிட்டு போட்டு இந்த விஷயத்த சும்மா விடக்கூடாது. இந்த கள்ளத்தனம் அவன்கிட்ட முன்னாடியில இருந்தே இருந்திருக்கு. நம்ம கூட அள்ளிய கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் இப்படி கெட்டு போயிட்டானோன்னு நினைச்சிட்டு இருந்தோம். இல்லட்டி நம்ம நினைச்சது தப்பு. அவன் காலேஜ் படிக்கச்சுல இருந்தே இப்படிதான் இருந்திருக்கான். நம்ம தான் கவனிக்காம இருந்திருக்கோம். இன்னைக்கு அவன்கிட்ட இதுக்கு ஒரு பதில் சொல்லாம அவனை விடக்கூடாது. ஆட்டோ ஆட்டோ சென்று வா. நம்ம ஊருக்கு வரும்போது கூட்டமே இல்லை. திருச்செந்தூர் தொட்டோன்னே எவ்வளவு கூட்டம். இன்னைக்கு விசாகம்ல, அதான் நிறைய பேர் திருச்செந்தூருக்கு போறாவே. நம்மளை பார்த்ததும் அம்மாச்சியும் அத்தையும் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ண போறாவளோ தெரியல.
பாட்டி எங்க போனோம்?
ஐயா சிட்டிக்கு போன முத்துக்க.
ஆ சரிங்க பாட்டி. சிட்டியில் எந்த இடம்?
முதல் சிட்டிக்கு போயா, அதுக்கப்புறம் சொல்றேன்.
ஆ சரி பாட்டி.
இம்மா எந்த இடம்னே தெரியாம நம்ம என்னம்மா போய் செய்ய போறோம்? அள்ளி இருக்காலம்மா, அள்ளிக்கு போன் அடிச்சு அவ விஷயத்த சொல்ல போறா. இந்த ஆட்டோக்கார தம்பிட்ட அட்ரஸ் சொன்னான்னா அவன் கொண்டு போய் விட்டுருவான்ல.
அதெல்லாம் அட்ரஸ் தெரிஞ்சா போதும் பாட்டி, நான் கொண்டு போய் விட்டுருவேன்.
ஆ சரியா. இம்மா இப்ப அவசியமா அங்க போகணுமா? நீ சும்மா இரு. இப்படி ஏமாந்து ஏமாந்து தான் வாழ்க்கை ஏமாந்து போச்சு. ரொம்பவும் ஏமாந்து போகக்கூடாது டி. உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. இல்லம்மா என்ன இருந்தாலும் அவன் நான் பெத்த பிள்ளை தானே. நீ பெத்த பிள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறு வேற தானே. சும்மா இல்ல, ஒன்னா ரெண்டா 13 பவுன் நகை. அமைதியே இரு. ஒரு நாள் தான் இந்த ஊர்ல இல்ல, திரும்ப வந்து பார்க்கும்போது எவ்வளவு ஒரு புதுசா இருக்கு. அத்தையும் அம்மாச்சி என்ன பண்றாவளோ தெரியல. பக்கத்துல வந்துட்டோம், ஒரே ஆர்வமா இருக்கு. அத்தை, அம்மாச்சி, அண்ணி வாங்க மைனி, நல்லா இருக்கீங்களா? இப்போ உடம்புக்கு பரவாயில்லையா? எதுக்கு நீ என்கிட்ட சொல்லாம போயிட்டியே? ஐயோ மைனி, எது கழுவுறியே? எந்திரிங்க மைனி. எப்படி அண்ணி இருக்கியே? முத்து எப்படி இருக்கான்? நாங்க நல்லா இருக்கோம் மைனி. உங்களுக்கு உடம்புக்கு பரவாயில்லையா? ஆ பரவாயில்ல அண்ணி. நான் வீட்டுக்கு வந்து பார்த்தப்போ நீங்க இல்லைன்னு எவ்வளவு துடிச்சு போயிட்டேன்னு தெரியுமா? எனக்குன்னு இருந்த ஒரு ஆறுதல் நீங்க தான். எதனால உங்ககிட்ட தானே அண்ணி சொல்லுவேன். ஆனா நீங்க மட்டும் என்கிட்ட சொல்லாம போயிட்டியே. ஐயோ மைனி, நீங்க எதுவும் தப்பா நினைக்காதீங்க. அந்த மாதிரி சூழ்நிலை நடந்துட்டு வீட்டுல. உள்ள வாங்க அண்ணி. அத்தையும் அம்மாச்சி எங்க? எங்கயா?
அப்ப நீங்க வர வழியில அவியில பாக்கலையா? இல்லையே. ஏன் எங்கேயும் கடைக்கு போயிருக்காவளா? கடைக்கா? உங்க ரெண்டு பேரையும் தேடி தானே அங்க வந்தாவே. அங்கேயா? சிட்டிக்கா? ஆமா நீ என்ன மைனி சொல்றியே? நான் இப்பதானே பஸ் விட்டு இறங்கி நடந்து வரேன், வர வழியில பாக்கலையே. ஏன் என்னாச்சு மைனி? அத்தைக்கா அம்மாச்சிக்கா எங்களை பார்க்காம இருக்க முடியலையா? அப்போ உங்களுக்கு விஷயமே தெரியாதா? என்ன மைனி? பெரியத்த நல்லா இருக்கியலா? வீட்டை விட்டு போய் ஒரு நாள் தானே ஆகுது, அதுக்குள்ள என்ன நல்லா இருக்கியான்னு ஒரு கேள்வி வேற. ஏமா அவிய நல்லா இருக்கீங்களான்னு தானே கேட்டாவ, நல்லா இருக்கேன்னு சொல்றதுக்கு நீ என்ன குறைஞ்சா போயிருவா? சே சே, அதுக்கு இல்லட்டி, ஒரு நாள் தானே ஆகுது, இவ்வளவு நாள் பார்த்துட்டு தானே இருந்தோம், அதான் சொன்னேன். மைனி ஏதோ சொல்லிட்டு இருந்தியல்ல, எங்களை பாக்குறதுக்கு எதுக்கு? அப்போ உனக்கு விஷயம் தெரியாதா? என்ன விஷயத்த? உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு நீயும் உடந்தன்ல நினைச்சேன். என்னத்த சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. இம்மா சும்மா இரு, அவியலுக்கு ஒன்றும் தெரியலன்னு நினைக்கேன். தெரியலன்னா தெரிய வைப்போம் டி, அவன் புருஷன் லட்சணத்தை தெரிஞ்சுக்கிடட்டி. சும்மா இருமா, அம்மாச்சியும் சித்தியும் வந்துக்கிடட்டி, நீ தள்ளுட்டி. அல்லி, செந்திரோட நகைலாம் கவரிங்கா இருந்துல்ல? ஆமாத்த, அது வேற யாரும் எடுக்கல, எடுத்தது உன் புருஷன் தான். என்னத்த சொல்றீங்க? மாமாவா? மாமா அப்படிப்பட்ட ஆள் கிடையாது அத்தை. அவங்க எதுக்கு அவங்க அம்மா நகையே எடுக்கணும்? நான் சொல்றதுல உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீ உன் மாமியார்ட்டே கேளு. என்னத்த சொல்றீங்க? உண்மையாவே என்னால நம்ப முடியலையே. மாமா அந்த அளவுக்குலாம் போயிருக்க மாட்டாவே. அண்ணி, அம்மா சொல்றது உண்மைதான். என்ன மேனி சொல்றியே? இன்னைக்கு காலையில தான் நோட்டீஸ் வந்துச்சு. அவ்வளவு நகையும் வச்சு 8 லட்ச ரூபா வாங்கியிருக்கான். இன்னைக்கு தான் அதுக்கு கடைசி தேதி. வட்டி கட்ட சொல்லி நோட்டீஸ் வந்திருந்து. நோட்டீஸ் வரவே தான் எங்களுக்கே தெரியும் அண்ணி. என்ன நீ சொல்றீங்க? ஆமா அண்ணி, நோட்டீஸ் பார்க்க போய் தான் எங்களுக்கே தெரியும். நோட்டீஸ் வீடு தேடி வந்ததுக்கு அப்புறம் தான் அம்மையும் என் தங்கச்சியும் உங்களை தேடி அங்க போயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நீ முந்திரி கொட்டை மாதிரி இங்க வந்துட்டியா? எம்மா எதுக்கு இப்படி எல்லாம் பேசுற? ஏட்டி நீயே உடம்பு சரியில்லாத பிள்ளை, எதுக்கு வந்து நின்னுக்கிட்டே? போ உள்ள போ. எதுக்கு நான் உள்ள போனதுக்கு அப்புறம் அண்ணியை திட்டதுக்கா? ஏட்டி நான் என்னைக்கு அவளை திட்டிருக்கேன்? என் பேச்சே இப்படிதானே, உனக்கு தெரியாதா? நீ உள்ள போய் ரெஸ்ட் எடுமா, நான் பேசிட்டு வரேன். அண்ணி அம்மாட்ட பேசிட்டு உள்ள வாங்க, உங்ககிட்ட நிறைய பேசணும். ஆ சரிங்க மைனி. உண்மையே சொல்லு அல்லி, அவன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த நகையை எடுத்திருக்கான். உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு 10 மாசம் தான் ஆகுது. அப்போ உங்களுக்கு கல்யாணம் முடியறதுக்கு 4 மாசத்துக்கு முன்னாடி இந்த நகையெல்லாம் எடுத்திருக்கான். எடுத்து அடகு வச்சு காசு வாண்டதான் நம்ம கொடுத்தான். என்னத்த சொல்றீங்க? அப்ப 8 லட்சம் ரூபாய் அவன் என்னமா பண்ணான்? ஒன்னும் வாண்டதான் கொடுத்துருக்கணும். அந்த மாதிரி எந்த ஒரு ரூபாயும் என்கிட்ட தரலத்த. அது மட்டும் இல்ல, இப்படி நகையை எடுத்த விஷயமும் எனக்கு தெரியாது. இப்ப நீங்க சொல்லவே தான் எனக்கு தெரியுது. ஆ நல்லா நடிக்க பத்தியா? என்னத்த சொல்றீங்க? நடிக்கிறேனா? ஆமா, அப்ப நகையை எடுத்து யார்கிட்ட காசு கொண்டு கொடுத்தான்? அவனை லவ் பண்ணது நீதான், கல்யாணம் முடிச்சது நீதான். 8 லட்ச ரூபாயும் வாண்டதான் தந்திருப்பான். உண்மையே சொல்லிருமா, என் தங்கச்சி பாவம். அந்த பணத்தை என்ன செஞ்சியே? போத நிறுத்துங்கத்த, இதுக்கு மேல நீங்க பேசுறதெல்லாம் என்னால கேட்டுட்டு இருக்க முடியாது. ஏன் கோவம் வருதோ? குற்றமுள்ள நெஞ்சுதான் குறுகுறுக்கும். இங்க குற்றமும் இல்ல குறுகுறுக்கமும் இல்ல. மாமா அவ்வளவு நகையும் வச்சு என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது. இப்ப நீங்க சொல்லவே தான் எனக்கு தெரியுது. அவன் என்ன பண்ணானோ யார்கிட்ட கொண்டு கொடுத்தானோ யார் கண்டா. ஆனா நான் 13 பவுன் நகைக்கும் இன்னைக்கு தான் கடைசி தேதி. வட்டி கட்டி திருப்பி வைங்கன்னு நோட்டீஸ் வந்திருக்கு. அதான் உங்களை பார்க்க அவிய அங்க கிளம்புனாவ, நீ நைஸா இங்க வந்துட்டா. அப்போ வாண்டே ஏதோ ஒரு கலதனே இருக்குதானே? அப்போ உனக்கு தெரிஞ்சிருக்கு இன்னைக்கு நோட்டீஸ் வர நாள் தானே. அதான் எனக்கு இல்லாம வீட்டுக்கு போற மாதிரி போயிட்டு நோட்டீஸை வாங்கிட்டு வந்துருவோன்ட்டு நினைச்சிருக்கா, அப்படிதானே? அத்தை உங்க புத்தி மாறவே மாறாதா? என் புத்திக்கு என்ன குறை? ஒருத்தர் மனசை எப்படிதான் கஷ்டப்படுத்தணும்னு உங்ககிட்ட தான் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். ஆமா, அப்படியே தெரிஞ்சு வச்சுட்டாலும் அதானே உண்மை. அதான் நீ சொல்லி வச்ச மாதிரி இங்க வந்து நிக்கா. போதும் நிறுத்துங்க அத்தை. நான் என்னோட ஃபைல்ஸ் எல்லாம் இங்கேயே விட்டுட்டு போயிட்டேன், அதை தான் எடுத்துட்டு போலான்னு வந்தேன். எது ஃபைலுக்கு சுட்டி நீ இவ்வளவு தூரம் வந்தா போல, அதை நான் நம்பணுமோ? அத்தை, அந்த ஃபைலில் தான் என்னோட ப்ரூஃப் எல்லாமே இருக்கு. அது இருந்தால் தான் வேலை கிடைக்கும். அதனால தான் எடுத்துட்டு போலான்னு வந்தேன். எப்படி எப்படி நல்லா நகையும் வித்து தின்னுட்டு 8 லட்ச ரூபாயை சுருட்டிட்டு நல்லா வெளியே போக சொன்னேன்னு புருஷனை பொண்டாட்டியும் ஜாலியாக போயிட்டியே, விட்டா போதுன்னு ஓடிட்டியே, அப்படிதானே? போத நிறுத்துங்க அத்தை, இதுக்கு மேலே எனக்கு உங்ககிட்ட பேச இஷ்டம் இல்லை. நில்லு. என்னாச்சு அத்தை? எங்க போற? என் ரூமுக்கு போன அத்தை. எதுக்கு? அதான் சொன்னேன் அத்தை, என்னோட ஃபைல்ஸ்ல இங்கேயே மறந்து வச்சுட்டு போயிட்டேனே. இரு, நானே எடுத்துட்டு வந்து தாரேன். ஏன் அத்தை, எனக்கு வீட்டுக்குள்ள வர கூட உரிமை இல்லையா? உரிமை இருக்கோ இல்லையோ, அது வந்து உன் mamiyar வீடு, உன் mamiyar தான் சொல்லணும். எனக்கு எந்த தகுதியும் இல்லை. ஆனா என் பொண்ணு வாங்க நீ பேசலான்ட்டு உள்ள போனாலே அவகிட்ட பேசுறதுக்கு உனக்கு தகுதி இல்லை. தகுதி இல்லைன்னு சொல்ல முடியாது, உரிமையே இல்லை மொத்தத்துல. அவ வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு ஒரு விதத்துல நீயும் காரணம் தான். அதனால இதுக்கு மேல நீ அவகிட்ட எதுவும் பேச வேண்டாம். இங்கேயே இரு, நான் போய் சர்டிபிகேட்லாம் எடுத்து தரேன். வீட்டுக்குள்ளெல்லாம் ஒன்றும் வர வேண்டாம். எட்டி தள்ளு, உங்க அண்ணி ஃபைல் எதோ இங்கே வச்சுட்டு போயிட்டாலாமே. ஏமா அண்ணி வரலையா? அவ வரலையா, எங்கேயோ அவசரமா போனாங்க. ஏமா இந்த ஃபைலை வந்து எடுத்துட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஏட்டி அதான் அவசரமா எங்கேயோ போகணுமா, உள்ள வந்தா நீ ஏதோ கதை பேசிட்டே இருப்பியா, அதான் நீங்க போய் எடுத்துட்டு வாங்க அத்தை அப்படின்னா. என்னது கதை பேசுவேனா? ஆமாட்டி, அவளுக்கு எங்கேயோ வேலை இருக்குதாமா, அதை சீக்கிரம் போனோன்னா. இப்பயாவது புரிஞ்சுக்க போற நீ சும்மா அண்ணி அண்ணின்ட்டு வாழையே பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்காத. அவியவிலுக்கு காலை வரும்போது கழட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பாவ. அண்ணி ஏன் அந்த மாதிரி சொன்னாவ? அன்னைக்கு பார்க்கில் என்ன நடந்து, விக்கி என்ன பண்ணாரு, இதெல்லாம் சொல்லணும் தானே ஆசைப்பட்டேன். ஆனால் அவி என்னன்னா நான் ஏதோ கதை பேசுவேன், அவியலுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுருக்காவ. இருட்டி நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். அண்ணி ஏன் இந்த மாதிரி ஆயிட்டாங்க? இந்தாட்டி பூரணி, நீ எதுக்கு உள்ள வரலன்னு கேட்டா, உனக்கு ஏதோ அவசரமா வேலை இருக்குன்னு சொல்லியிருக்கேன். உன்கிட்ட கேட்டாலும் அப்படியே சொல்லிடு. முடிஞ்ச அளவுக்கு நீ என் பிள்ளைகிட்ட பேசாம இரு, அதான் நல்லது. இப்போ தான் அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கைக்குடி வந்திருக்கு, அதையும் கெடுத்து விட்டுறாம இருந்தா நல்லா இருக்கும். யார் வாழ்க்கையை நான் கெடுக்கணும்னு நினைக்கல. நான் போயிட்டு வரேன். அப்பதே பசி ஏறிட்டேன்னு போன் அடிச்சாலே என்ன ஆளை காணோம். சரி சரி, வீட்டுக்கு போயிட்டு மெதுவாக வரட்டும், நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். அல்லி வாமா, இவ்வளவு நேரம் நான் உனக்கு சுட்டி தான் காத்திருந்தேன். நல்லா இருக்கீங்களாம்மா? நல்லா இருக்கேம்மா. ஆனா உன்னைய பார்த்தா நல்லா இல்லாம தான் தெரியுது, மூஞ்சிலாம் வாடி போயிட்ட, எதுக்குமா சோகமா இருக்க? இல்லம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். அம்மாடி அல்லி, நான் உன்னைய வயிற்றுல செம்ம கட்டினாலும் உன்னைய பிள்ளையா தான் செம்மந்தேன் மனசுல. உன் மனசுல கஷ்டம்னா அது எனக்கு என்னன்னு தெரியும். இப்போ நீ நல்லா இல்லை, உன் மனசுல ஏதோ கஷ்டம் இருக்கு, என்னன்னு அம்மா கிட்ட சொல்லு. ஒன்றும் இல்லைம்மா, எனக்கே தெரியாம என்னை சுத்தி நிறைய நடக்கு. என்னாச்சுமா? காசை பத்தி எதுவும் கவலைப்படாத, அம்மா பாத்துக்கிட்டேன்னு சொன்னோம்ல. வீட்டுக்கு அட்வான்ஸ் எவ்வளோ? 50? ஆமாம்மா. அந்த பையன் எவ்வளோ கேட்டான்? தெரியலம்மா, தாலி செயினை வச்சு எவ்வளோ வருதோ அவ்வளோ வாங்கணும்னு சொன்னாவே.
எவ்வளோ வருது அவ்வளோ வாங்கினோன்னா அவன் 3 லட்சம் தந்தா இவனும் வாங்கிட்டு போவான். பிறகு எப்படி அதை அடைச்சி செயினை திருப்புவான். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். வீட்டுக்கு அட்வான்ஸ் ஒரு 50, பிறகு இந்த பொருள் வீட்டு சாமான் அதெல்லாம் வாங்கி போடுறதுக்கு ஒரு 30, மொத்தமாக ஒரு 80 தாரேன். அதை கொண்டு போய் அவன் கையில் கொடு. செயினெல்லாம் கையை வைக்கக்கூடாதுன்னு சொல்லு. இவ்வளவு பணம் எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்டானா என்னம்மா சொல்லுவேன்? நீ ஒன்றும் சொல்லாண்டா. இந்த மாதிரி ஃபைல் எடுக்கிறதுக்கு அத்தை வீட்டுக்கு போனேன். வர வழியில் மீனாட்சி அம்மாவை பார்த்தேன். நடந்ததை சொன்னேன். அவிய கையில் இருந்த காசை கொடுத்தாவ. இதை மட்டும் சொல்லு போதும். நம்புவாளம்மா? நம்பணும், நம்பி தானே ஆகணும். வேற என்ன வழி? சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பொருளை கொண்டு அடகு வச்சா பிறகு நாளைக்கு ஒரு பெரிய விஷயம் நடக்கும்போது என்னதான் செய்வியல தெரியல. மொத்தத்தில் நீ கழுத்தில் போட்டிருக்கிறத அடகும் வைக்க முடியாது, கவரிங் வேற. ஆமாம்மா, அது வேற பக்கு பக்குன்னு இருக்கு. போடுறேம்மா போடுறேன். என்ன நேரங்கள் சரியில்லாம கிடக்கு. உனக்கு எடுக்கணும்னு நினைச்சா எடுத்துடலாம், நேரங்கள் கூடி வர மாட்டுக்க. பரவாயில்லம்மா, இவ்வளவு நாள் எப்படி சமாளிச்சோன்னு அதே மாதிரி சமாளிக்கேன். இந்தம்மா, இதில் ஒரு 80,000 ரூபாய் இருக்கு. பத்தலைன்னா போனடி. இந்த ஏதோ ஏடிஎம் கடை ரேஷன் கடையில் என்ன போட்டு விட்டா வருமாமே, அதில் போட்டு விடுவேன். ஆ சரிங்கம்மா. என்னால் உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே கஷ்டம்தான். ஏம்மா இப்படி சொல்ற? கல்யாணம் ஆனதுலேருந்து இனி அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சது வரைக்கும் எனக்கு எவ்வளவு உதவி செஞ்சிருக்கிய. பரவாயில்ல விடுமா. எனக்கு ஒரு பொண்ணு இருந்தா நான் செய்ய மாட்டேனா? இனி இந்த ஆணி ஆடியிலலாம் தாலி பண்ண மாட்டாவன்னு நினைக்கேன். ஒரு 2 மாசம் எப்படியாவது காப்பாத்து, அதுக்கப்புறம் அம்மா உனக்கு செஞ்சு போட்டுருதேன். பரவாயில்லம்மா, இருக்கட்டும். நீங்க அளவுக்கு மீறி எங்களுக்கு செஞ்சுட்டிய. சும்மா அதையே சொல்லிட்டு இருக்க கூடாது அம்மா, அடிச்சு விடுவேன். இந்த 2 மாசமும் எப்படியும் அந்த முத்து பையன் அந்த தாலி செயினை கழட்டாம பாத்துக்க. அதுக்குள்ள எப்படியாட்டும் செஞ்சு போட்டுடலாம். அது வரைக்கும் ஏதாவது பணம் வேணாலும் எனக்கு ஃபோன் பண்ணு, சரியா? ஆ சரிங்கம்மா. அப்புறம் அடிக்கடி ஊருக்கு வந்துட்டு போங்கம்மா 2 பேரும். சீத்துவையும் செந்திரையும் பாருங்க, முடிஞ்சு போயிருவாவ. ஆ சரிங்கம்மா. அதான் பணம் தான் ரெடி ஆயிட்டலாமா. அப்புறம் ஏம்மா? அதான் சொன்னலம்மா, எனக்கே தெரியாம என்னை சுத்தி நிறைய பிரச்சனைகள். எதுவாக இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லுமா. ஒன்றும் இல்லைம்மா, மனசுக்கு கஷ்டமா இருக்காதான். சரியாயிரும்னு. ஆ சரிம்மா. சாயந்தரம் இருட்டுறதுக்குள்ள வீட்டுக்கு வர சொன்னாவ. அப்ப நான் கிளம்புறேம்மா. என் அம்மா உடனே கிளம்புறா. அத்தையையும் சீத்துவையும் பாத்தியா? இப்போ என்ன சொல்லி வீல சமாளிக்கிறது? பார்த்தேன்னு சொல்லிடுவோம். ஆ பார்த்தேம்மா, பார்த்து பேசிட்டு தான் வரேன். சாப்பிட்டியாம்மா? சாப்பிடலன்னு சொல்லு. வா, சாப்பிட்டு மதியத்துக்கு மேலே பசி ஏற்றி வைக்கேன். வேண்டாம்மா, இருட்டுறதுக்குள்ள வீடு போய் சேரணும். நான் போயிட்டு வரேம்மா. சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வரேன். போயிட்டு போனடி. ஆ சரிம்மா, வரேம்மா. ஆ சரி, பார்த்து போயிட்டு வாமா.